Hi friends, TVK Madurai மாநாட்டு திடலில் பார்த்தீங்கன்னா 750க்கும் மேற்பட்ட தண்ணீர் குழாய்களை புதைச்சிட்டு இருக்காங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் தண்ணி பிரச்சனை வந்துடவே கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான். ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டில் சின்னதாக தண்ணி பிரச்சனை வந்துச்சு. அதாவது மாநாடு தொடங்குறப்ப இவங்க தண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் மாநாடு நடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடியே மக்கள் கூட்டம் அதிகமாக கூடிட்டதால வாட்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்குள்ள சில பேருக்கு மயக்கலாம் வந்துச்சு. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து இப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாநாட்டில் பிளான் பண்றாங்க. அதாவது மாநாடு திடல் முழுவதும் 100க்கும் மேற்பட்ட 5000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் டேங்க்ஸை பிளேஸ் பண்ண போறாங்க. ஸோ அதுக்கான பைப்புகளை தான் மண்ணுக்கடியில போற மாதிரி போச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது மூலமா மாநாடு அன்னைக்கு மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் தண்ணி பிரச்சனையே இருக்காதான். ஸோ இந்த மதுரை மாநாட்டில் தண்ணீர் பிரச்சனையே வராது. அண்ட் இந்த பணிகளை புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் நேரா போயிட்டே பார்வையிட்டு இருக்காரு. அண்ட் இதே மாதிரி முதல் மாநாட்டில் என்னென்னலாம் எதிர்பார்க்காம இஷ்யூ வந்துச்சோ அது எல்லாத்தையுமே இந்த ஒரு மாநாட்டில் இன்னும் கேர்ஃபுல்லா அட்ரஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி ஆல்ரெடி இந்த மாநாட்டு திடல சுற்றுலா தலம் மாதிரி நிறைய மக்கள் வந்து பார்த்துட்டு போறாங்க குடும்பத்தோட. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நபர் அவரோட மகன் பிறந்த நாள மாநாட்டு திடல்ல வந்து கொண்டாடி இருக்காரு. அதாவது மாநாட்டு திடல்ல வந்து கேக்கை கட் பண்ணி அங்கே ஒர்க் பண்றவங்களுக்குலாம் கேக்கை கொடுத்துருக்காரு. அண்ட் மதுரை மக்கள் இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட் காதுகுத்து கல்யாணம்னு நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.